நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தனி கட்சி தொடங்கும் அண்ணாமலை வார்த்தையை விட்ட நைனார் நாகேந்திரன், அரசியல் களத்தில் புதிய புயல். இந்த விஷயங்களை தான் நாம விரிவா பார்க்க போறோம். முதல்ல அண்ணாமலை அவர்கள் தந்திருக்கின்ற பேட்டியை பாருங்க. இந்த பேட்டியில் இருக்கக்கூடிய சூட்சமத்தை நான் உங்களுக்கு விளக்கி சொல்றேன். அதன் மூலமாக அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்குகின்றாரா இல்லை என்ற விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கலாம்.
அண்ணே கால் பற்றும் டயர்ல. அண்ணே அண்ணே கால் பற்றும். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அண்ணே கால் பற்றும். Sir, I am not commenting on anything. Anna, I talk. Thank you, thank you sir, please take care. பேசும்போது பேசுறேங்க அண்ணே. Thank you அண்ணே. நான் பேசும்போது பேசுறேன். நான் யார்ட்டையும் வேலை பார்க்கல, தனி மனிதன் நான். பேசும்போது பேசுறேன். Thank you அண்ணா.
அண்ணாமலையுடைய பேட்டியை பார்த்திருப்பீங்க. அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை பின்னாடி பார்க்கலாம். ஆனா அண்ணாமலை தனி கட்சி தொடங்க போறாரா என்ற விஷயத்தை ரங்கராஜ பாண்டே கிட்ட கூட கேட்டிருக்காங்க. ஆனா அதுக்கு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் என்ன சொன்னார்னு எனக்கு ஒரு நினைப்பு. அடா, அண்ணாமலை வந்து ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி போகணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா தனி கட்சி தொடங்கினாருன்னா அது முடியாது. அதுலயும் தமிழகத்தை சீக்கிரமாக திராவிட கட்சிகளிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று அண்ணாமலை நினைக்கிறாரு. ஆனா அவர் கட்சி தொடங்கினார்னா அது முடியாது. 2026 இல்லை என்றாலும் கூட 2031 வந்து பாஜக தமிழகத்துல ஆட்சியை பிடிச்சிடும். அதனால அண்ணாமலை ஒரு 5 வருஷம் பாஜகவிலே காத்திருந்தாருன்னா நிச்சயமாக அவருடைய இலக்கை எட்டி விடலாம். இந்த சட்டமன்ற தேர்தலுக்காக தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவர். அதற்கு பிறகு மீண்டும் அண்ணாமலை தான் தலைவர். அதனால அடுத்த 3 வருஷத்துல நாடாளுமன்ற தேர்தலையும் பாஜக வெற்றி கோட்டை தொடர்ற மாதிரி அண்ணாமலை கொண்டு போகலாம். அடுத்தது 2031 தமிழகத்துல பாஜக ஆட்சி அமைக்கிற மாதிரி பாஜகவை மாற்றி அமைக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் அண்ணாமலைக்கு நல்லாவே இருக்கிறது. ஆனா தமிழக அரசியல் களமானது கொள்கைக்காக இல்லை, கோட்பாடுகளுக்காக இல்லை, நல்லது செய்வார்கள் என்ற நல்ல மனிதருடன் மக்கள் கிடையவே கிடையாது. அரசியல் என்பது 75 ஆண்டு காலமாக தமிழகத்துல ஊழலால் கட்டமைக்கப்பட்டிருக்குது, பணத்தால் கட்டமைக்கப்பட்டிருக்குது. அதனால நல்லது செய்ய போறேன், என்கிட்ட கொள்கை இருக்கிறது, தமிழகம் ஆன்மீக பூமி, அந்த இலக்கை நோக்கி தான் நம்ம போனோம், அதை நிரூபிக்க போறேன் என்று அண்ணாமலை களத்துல இறங்கலாம். ஆனா இன்றைக்கு அரசியல் காஸ்ட்லியா ஆயிடுச்சு. பணம் விளையாடுகின்ற இடமாக மாறி போச்சு. சாமானியர்களுக்கான இடமாக இது இல்லை. எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி அண்ணாமலை கரிஷ்மேட்டிக் லீடர் இல்லை என்றாலும் கூட கொஞ்சம் கரிஷ்மேட்டிக் இருக்குது. ஆனா கையில காசு இருக்குதா? சமாளிக்க முடியாது. இப்போ சீமான் பேசுகின்ற கொள்கை நல்லா தான் இருக்குது, தமிழர்களுக்காக தான் களத்துல இறங்கியிருக்காரு. ஆனா கொள்கையும் நல்ல திட்டமும் நம்ம சீமான் வைத்திருக்கின்ற போது எந்த மக்கள் ஆதரிச்சிட்டாங்க? 12 ஆண்டு காலமாக இப்பதான் 8% தொட்டிருக்கின்றாரு. இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தனி கட்சி தொடங்கினாருன்னா அவர் எப்போது இலக்கை எட்டுறது?
ஆனா பாஜகவிலே இருந்தாருன்னா பாஜக அதற்கான பிளாட்பாரத்தை ஏற்கனவே போட்டுட்டு இருக்குது. அதனால அண்ணாமலை ஈஸியாக பயணிக்கலாம், இலக்கை எட்டலாம். அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் வீர விளையாட்டுல எப்போதும் இறங்க மாட்டாரு. யதார்த்தமான மனிதர், தனி கட்சி தொடங்க மாட்டார் நான் சொல்றேன் அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு நினைவு. அண்ணாமலை தனி கட்சி தொடங்க மாட்டார் அப்படின்றது ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய கருத்தா எடுத்துக்கலாம். ஆனா அண்ணாமலை அவர்கள் பேட்டியளித்த விஷயத்தை பாத்தீங்களா? இன்னைக்கு சமூக வலைதளத்துல அண்ணாமலையுடைய பேட்டியில சில உள்ளார்ந்த விஷயங்கள் இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை கலாய்ச்சி போட்டாரு. கூட்டணியில் இருக்கின்ற போது அதுலயும் கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை வந்து கலாய்க்கலாமா? அப்புறம் அதிமுக பாஜக கூட்டணியானது எப்படி ஆரோக்கியமா போகும் அப்படின்னு சிண்டு முடிகிற வேலையை பார்க்கின்ற ஊடகங்களும் இருக்குது. அப்படி என்ன எடப்பாடி பழனிசாமி கலாய்ச்சிட்டாரு அந்த பேட்டியில அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அந்த பத்திரிகையாளர்கள் வந்து அண்ணாமலை கிட்ட மைக்கை நீட்டுகின்ற போது பத்திரிகையாளர்களை பார்த்து அண்ணாமலை சொல்லுவாரு, அண்ணே டயர்ல கால் பற்று போதுனே, பார்த்துனே பார்த்துனே அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு நெட்டிஷன்களும் சரி சில முன்னணி ஊடகங்களும் சரி என்ன வியாக்கானம் எழுதுறாங்கன்னா, பத்திரிகையாளர்கள் எத்தனையோ அரசியல் ஆளுமை கிட்ட ஓடிக்கிட்டே பேட்டி எடுத்து பார்த்துருக்கோம். கார்ல உட்கார்ந்திருக்கும் போது எத்தனையோ பேர்கிட்ட பேட்டி கேட்டிருக்காங்க. ஆனா ஏதோ அண்ணாமலை கிட்ட மட்டும்தான் கார்ல உட்காந்துக்கினே பேட்டி கேட்கற மாதிரியும், பத்திரிகையாளர்களுக்கு கார் இருக்கிறது தெரியாத மாதிரியும், அண்ணாமலை சொல்லித்தான் டயர் தெரியும் மாதிரியும், கார்ல இருப்பது தெரியும் மாதிரியும், அண்ணானே ஜாகிரதனே ஜாகிரதனே டயர்ல பற்று போதுனே காலு அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடிய டெட் பாடின்னுவாங்க, டயர் நக்கின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிய டயரு டயர் நக்கி என்று அந்த குறிப்பால் எடப்பாடி பழனிசாமியை கலாச்சிட்டாரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடு. அதாவது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் முருகன் மாநாட்டில் வந்து எடப்பாடி பழனிசாமியை குறிப்பால் தூக்கி பிடிச்சாரு. எடப்பாடி பழனிசாமி திருந்திருப்பார் என்று அண்ணாமலை நினைச்சாரு. நிதி வேண்டுமா இல்ல சாமி வேண்டுமா என்று மக்கள் சிந்திக்கின்ற பொழுது சாமி தான் வேண்டும் என்பதை முடிவு பண்ணிட்டாங்க, நிதி வேண்டாம் என்று சொல்லிட்டாங்க. இதை நான் விளக்கி சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, நீங்களே புரிஞ்சுக்கலாம். இதற்கு மேலும் நான் அரசியலுக்குள்ள போக விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி வேண்டாம் என்று சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தான் வேண்டும் என்று மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சாமி என்று எப்படி குறிப்பால் உணர்த்தினாரோ அதே மாதிரி இப்போ டயர் பற்று போதுனா கால்ல அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை கலாய்ச்சிருக்கிறாரு. ஏன் கலாய்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி நேத்து பிரச்சாரத்தை தொடங்கிட்டாரு திமுக எதிராக. டிவிலாம் வேற விளம்பரம் கொடுத்துக்கிறாருங்கோ. அதனால தான் டிவி காரணங்க வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேசுற ஒன்று ரெண்டு வார்த்தையை ஒளிபரப்பு பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், பணம் இருந்தாதான் எல்லாமே நடக்கும். அது எடப்பாடி பழனிசாமி நல்லா உணர்ந்து வச்சிருக்காரு. அதனால விளம்பரம் கொடுத்தாங்க, டிவி காரங்க கொஞ்சம் பேசினாங்க.
சோ இந்த பிரச்சார தொடக்க விழாவுக்கு பாஜக தலைவர்களை வந்து அழைத்திருக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை கோவை மாவட்டத்தை சார்ந்தவர், அங்கதான் பிரச்சாரத்தை தொடங்குறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர் அழைக்காம விட்டுட்டாரு. சோ சாமி தான் வேண்டும் என்று மக்கள் முடிவெடுத்துட்டாங்க என்று சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா பேசுகின்ற போது கூட இன்னும் அண்ணாமலையை நம்பாம, அண்ணாமலை என்னுடன் பிரச்சாரத்துல கலந்துகிட்டாருன்னா அண்ணாமலைக்கு கூட்டம் வரும், என்ன காலி பண்ணுவாங்க அப்படின்னு பயந்து எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை அழைக்கவே இல்லை. அரவிந்த் மேனன் எங்க இருக்காரு? கேரளா இருக்கிறார். அவரு எடப்பாடி பழனிசாமியுடன் பிரச்சாரத்தில் கலந்துகிட்டார். வானதி சீனிவாசன், அது மட்டும் இல்ல கிஷன் ரெட்டி, அது மட்டும் இல்ல நம்ம நயினார் நாகேந்திரன், இப்படி பாஜகவுடைய மேலிட பொறுப்பாளர்கள் இருந்து அதான் சுதாகர் ரெட்டி, இப்படி ஏகப்பட்ட பேர் கலந்துக்கிறாங்க பிரச்சாரத்துல. ஆனா அண்ணாமலை மட்டும் கலந்து கொள்ளக்கூடாதா? அதனால எப்படி எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை ஒதுக்குனாரோ அதனால தான் டயர் பற்ற போதுனா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கலாச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு சிண்டு முடிகின்ற வேலையை பார்த்தாங்க. ஆனா அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சீப்பாக இறங்கி எந்த ஒரு அரசியல் ஆளுமையும் விமர்சிக்க மாட்டாரு. அதுவும் எடப்பாடி பழனிசாமி தான் கூட்டணிக்கு தலைவர் என்கின்ற போது இந்த தருணத்துல அப்படி ஒரு வேலை பார்க்க மாட்டாரு. அது மட்டும் இல்லாம நான் ஒரு தனி மனிதன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லுவார். ஏன்னா அன்வர் ராஜா அவர்கள் பாஜக என்னாலும் தமிழகத்துல கால் ஊன்ற முடியாது இப்படி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கின்றாரே அப்படின்னு கேட்கின்ற போது நான் ஒரு தனி மனிதன், நான் இப்போ அதை பத்தி கருத்து தெரிவிக்க போறது கிடையாது. இரண்டாவது, நான் யார்கிட்டையும் வேலை செய்யல, அதனால இன்னொருத்தர் கருத்துக்கு நான் பதிலளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நேரம் வருகின்ற போது நான் பதிலளிக்கணும்னா சாரிண்ணே, இப்ப நான் பேச போறது இல்லைண்ணா, விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போவார். ஒண்ணு, நான் தனி மனிதன் அப்படின்னு சொல்லுகின்ற போது இவர் பின்னாடி பாஜக இல்லையா? இல்லை இவரு பாஜக கட்சியில இல்லையா? இவரு தனி மனிதன் தானா? அப்போ தலைவர் பொறுப்பிலிருந்து எடுத்ததில் இருந்து தேசிய செயற்குழு உறுப்பினராக பதவி கொடுத்து வைத்திருக்கின்ற போது கூட அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தனி மனிதன், அதுலயும் நான் யார்கிட்டையும் வேலை பார்க்கல அப்படின்னு வேற சொல்றார். அப்போ தன்னுடைய பாஜக அடையாளத்தை ஏன் மறைக்கணும்? அது மட்டும் இல்ல, கட்சியில பொறுப்புல இருக்கிறார், ஏன் அதை மறைக்கணும்? ஏங்க, தலைவராக இருந்தா நான் பதிலளிக்கலாங்க. ஒருத்தர் விமர்சனம் பண்ணதுக்கு கட்சி தலைவராக இருந்தா பதிலளிக்கலாங்க. ஆனா நான் கட்சியில தொண்டனுங்க, நான் பதிலளிக்க கூடாதுங்க, தலைமை தாங்க இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும், நான் பதிலளித்தா குழப்பம் வந்துருங்க அப்படின்னு கூட தெளிவா சொல்லியிருக்கலாம். நான் ஒரு தனி மனிதன், யாரிடமும் நான் வேலை பார்க்கல அப்படின்னு தன்னுடைய அடையாளத்தை ஏன் மறைக்கிறாரு? அப்போ அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் பாஜக விட்டு வெளியேறி தனி கட்சி தொடங்க போறாரா? இரண்டாவது, நான் யாருக்கிட்டையும் வேலை செய்யல அப்படின்னு சொல்றத ரெண்டு விதமா எடுத்துக்கலாம்.
எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செய்தியாளர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து மைக்கை நீட்டுகின்ற போது என்னங்க அன்வர் ராஜாவுடைய கேள்விக்கு பதில் சொல்றீங்களா இல்லையா அப்படின்னு கேட்கின்ற போது, பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய உங்ககிட்ட நான் என்ன வேலை செய்யறேன்னா, நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்றதுக்கு நான் யார்கிட்டயும் வேலை செய்யல அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால பத்திரிகையாளர் கேள்வி கேட்ட உடனே நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது அப்படின்லாம். இரண்டாவது, நான் என்ன நயினார் நாகேந்திரன் கிட்ட நான் வேலையா பார்க்கறேன்? நயினார் நாகேந்திரன் தலைவர், அவரு அன்வர் ராஜாவுடைய விமர்சனத்துக்கு அவர் பதிலளிக்கலாம். நான் என்ன நயினார் நாகேந்திரன் கிட்ட நான் வேலையா பார்க்கறேன் அவருக்கு பதிலாக நான் பேசுறதுக்கு? நான் ஒரு தனி மனிதங்க, நான் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல போறது இல்லைங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக அடையாளத்தை மறைப்பது தனி கட்சி தொடங்குவதற்கா அப்படின்ற கேள்வியும் எழுகிறது. சரி, தன்னை ஏன் ஒரு தனி மனிதனாக பாஜக அடையாளத்தை மறைத்து பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அதுக்கு நியாயமான காரணத்தை அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. என்னன்னா, SRMல பாஜகவுடைய தேர்தல் ஆலோசனை கூட்டம் நடந்தது. அந்த ஆலோசனை கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி எப்படி பிரச்சாரத்துக்கு கூப்பிடலன்னு சொன்னமோ அதே மாதிரி அண்ணாமலைய கூப்பிடவே இல்லைங்க. எத்தனையோ தலைவர்கள் எத்தனையோ தொண்டர்கள் வந்தாங்க. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஜகவில் கரிஷ்மேட்டிக் லீடர். அண்ணாமலையை ஒரு சிறப்பு அழைப்பாளராக கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆலோசனை கூட்டத்தில் அழைத்திருக்கலாம், அண்ணாமலைய கருத்தை கேட்டிருக்கலாம். பொதுவா எனக்கு தெரிந்து பாஜக இன்னைக்கு ரெண்டா பிரிஞ்சு நிக்குது. அண்ணாமலை ஆதரவாளர்கள், பாஜக ஆதரவாளர்கள் என்று சொல்லிட்டு ரெண்டா பிரிஞ்சு நிக்குது. சமூக வலைதளத்தை போய் பார்க்கின்ற போது நல்ல வேலைப்பா சாமி, SRM கல்லூரியில வந்து பாஜக ஆலோசனை கூட்டம் நடந்தது, அந்த கூட்டத்துக்கு நான் போலடப்பா சாமி, என்ன மரண பீதியில உட்காந்துட்டு வந்திருக்காங்க, என்ன மரண வேதனை, தூங்கி வழிகிறானுங்க பாரு, அப்பா நான் தப்பிச்சிட்டா சாமி அப்படின்னு பாஜகவுடைய பொறுப்பாளர்களே வந்து SRM ஆடிட்டோரியத்துல நடந்த ஆலோசனை கூட்டத்துக்கு தான் போகாததுக்கே வந்து பாத்தீங்கன்னா பாஜக நிர்வாகிகள் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். அப்படின்னா அண்ணாமலை ஆதரவாளர்கள் அந்த கூட்டத்தை புறக்கணித்திருக்கின்றார்கள். இது தேர்தல் அரசியல்ல பெரிய பாதிப்பை உண்டாக்கும். அண்ணாமலைக்கென்று ரசிகர் பட்டாளம் இருக்கிறாங்க, அண்ணாமலைக்கென்று ஆதரவாளர் இருக்காங்கன்னா பாஜக நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அண்ணாமலையை அழைத்திருக்க வேண்டும். பேனர்ல அண்ணாமலையுடைய படமானது இடம்பெற்றிருந்தது. ஏன் அண்ணாமலையை கூப்பிடாம விட்டுட்டாங்க? அதுலயும் சென்னையில தான் இருக்கிறாரு, ரோட்டரி கிளப்ல தான் பேசினாரு. ஒரு எட்டு இப்படியும் வந்து போயிட்டு போங்க அப்படின்னு அண்ணாமலையை கூப்பிட்டு இருக்கலாம். ஆனா ஏன் கூப்பிடல அப்படின்றது நமக்கு தெரியல. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து கள யதார்த்தத்தை பேசினார். வார்த்தையை விட்டுட்டிய நயினார் நாகேந்திரனே அப்படின்னு அவரை கலாய்க்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் பேசுகின்ற போது நமக்கு 2026 முக்கியம் கிடையாது, 2029 தான் நம்மளுக்கு முக்கியம். அதனால எத்தனை எம்பிக்கள் வெற்றி பெறுகின்றோம், மீண்டும் மோடி அவர்கள் பிரதமராக நம்மளால எப்படி ஆக போறாரு, அதனால 2026 குறி வைப்பதை விட நமக்கு 2029 தான் முக்கியம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசி போட்டார்.
திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்று சங்கல்பம் எடுத்துக்கிட்டு அதிமுக கூட்டணியில விரும்புறீங்களோ விரும்பலையோ நீங்க வேலை பார்க்க இறங்கியிருக்கீங்க களத்துல. ஆனா தொண்டர்களுக்கு ஆலோசனை வழங்குகின்ற பொழுது என்ன சொல்லணும்? நபா 2026 ஒழுங்கா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதான் 2029 வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மாபெரும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லணும். ஆனா 2026 நமக்கு முக்கியம் கிடையாது. நமக்கு மிக மிக முக்கியம் எது என்று கேட்டீங்கன்னா 2029 தான் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இது ஏன் சொன்னார்ன்றதை நான் விளக்குறேனே. நம்ம நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் பாஜக நிர்வாகிகள் அதிமுக ஆட்சி அமைக்கின்ற பொழுது அந்த ஆட்சி நாம இடம் பெற வேண்டும், கூட்டணி ஆட்சி தான், நாம உழைச்சி எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஆக்குறதா, அதுக்காக தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்குதா, அதனால அதிக தொகுதிகளை கேட்கணும், அதுல வெற்றி பெற்று நாம ஆட்சியும் இடம் பிடிக்கணும் அப்படின்னு எண்ணம் இருக்கு இல்லையா? அந்த எண்ணத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தினாலதான் நம்ம வந்து அதிமுகவுக்கு பலம், பலவீனம் கிடையாது. நாம அதிமுகவுக்கு சுமையே அல்ல. நாம இருப்பதனால தான் அதிமுக இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றது. நம்முடைய வாக்கு வங்கி எவ்வளவு தெரியுமா அப்படின்னு நம்ம காட்டணும். பாஜகவில் தான் நம்ம வெற்றி பெற்றோம் என்று அதிமுகவே நினைக்கணும். அந்த அளவுக்கு சிறப்பா வேலை பார்க்கணும். திமுக தவறுகள் கொட்டி கிடக்கிறது, மக்களிடத்துல அனுதினமும் போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த கூட்டத்திலேயே சொல்லியிருப்பார். அதனால 2026 வெற்றி பெற்றோம், ஆட்சியில பங்கு இல்ல, நல்லா உழைச்சோம், எடப்பாடி முதலமைச்சர் ஆயிட்டாரு, நம்மள டீல்ல விட்டீங்களே அப்படின்னு எண்ணம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, இப்ப அதிமுக கூட்டணியுடன் சேர்ந்து வேலை பார்க்கறதுனால நம்மளுக்கு என்ன வரப்போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. நாம இப்ப வெற்றி பெறுறது 2029 தேர்தலுக்கான அச்சாரம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அதனால முன்னைய தேர்தலை விட இந்த தேர்தல் ரொம்பவே நாம வேலை பார்க்க வேண்டும். அதுல எடப்பாடி பழனிசாமி உச்சி குளிர்ந்து பாஜக நமக்கு சுமை என்று நினைச்சோம், ஆனா பாஜகவால தான் வெற்றி பெற்றோம் அப்படின்னு இருக்கணும், நம்முடைய வேலைகள் தீயா இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா வழக்கம் போல எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தியா, அதிமுக கூட்டணியில சேர்ந்துகிட்டு எங்களுக்கு 2026 முக்கியம் கிடையாது, 2029 தான் முக்கியம் அப்படின்னு அதிமுக வேலை செஞ்சா செய்யட்டும், நாங்க வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லிவிட்டு அதிமுக கூட்டணியை டீல்ல விட்டார் பத்தியா நம்ம நயினார் நாகேந்திரன். பாஜக காரங்களையும் வந்து பாத்தீங்கன்னா சோர்வடை செஞ்சிட்டாரு. இனிமே தேர்தலில் சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பாங்களா, எப்படி பேசணும்னு தெரியாம வார்த்தையை விட்டு வம்புல மாட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு வார்த்தைக்கும் வியாக்கானம் எழுதி இங்க நயினார் நாகேந்திரன் மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமியும் பெரிய சிக்கல்ல சுத்த விட்டுறாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பேட்டி அளிக்கின்ற போது ஒரு வார்த்தையை விட்டுட்டு இருப்பாரு முந்தா நேத்து. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக அமித்ஷா சொல்வதுதான் இறுதி கருத்து, அதுக்கு மேல தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி கட்சிக்காரங்க யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஆனா முதலமைச்சர் வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா ஏற்கனவே சொல்லிட்டாரு, அதனால மீண்டும் ஒண்ணு நம்ம விளக்க வேண்டியது கிடையாது அப்படின்னு சொன்னதை முன்பாதி பின்பாதி கட் பண்ணி அதிமுக முதலமைச்சர் வேட்பாளரா அது அமித்ஷா தான் முடிவு பண்ணுவாரு அப்படின்னு தவறா இணைச்சி வீடியோவை ஏதோ அதிமுக பாஜகவுக்கு அடிமையா கிடக்கிற மாதிரியும் அமித்ஷா மட்டும்தான் முடிவெடுப்பார் மாதிரியும் எடப்பாடி பழனிசாமி பேசுனதை கூட திரிச்சு போட்டாங்க. அதனால நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் 2026ல எவ்வளவு வேலை பார்க்குறோமோ அந்த வேலை தான் நமக்கு 2029ல பலன் தரப்போறது. அதனால 2029 எவ்வளவு முக்கியமோ அதை விட 2026 முக்கியம். ஆனா நாம ஆட்சியில பங்கு பெற மாட்டோம், அந்த விதத்துல நமக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னதை தப்பா போர்ட்ரேட் பண்ணி நயினார் நாகேந்திரனுக்கும் சிக்கலை உண்டாக்கிட்டாங்க. ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தனி கட்சி தொடங்குவாரா? உங்க கருத்தையும் சொல்லுங்க. எனக்கு தெரிந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்ன மாதிரி தான் தனி கட்சிலாம் தொடங்க மாட்டாரு. அவருக்கு சக்தி இல்லை, ஆனா செல்வாக்கு இருக்கிறது. நீங்க என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.